வீட்டில் மிளகு சீரகம் காலி ஆயிடுச்சு, இல்லை அரைக்கிறதுக்கு டைம் இல்லை, பட் ரசம் உடனே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிச்சுன்னா நல்லா வாசனையாகவும் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகா வந்துட்டு கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 பூண்டை வந்துட்டு தோலோட தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தக்காளி நல்ல பழமான தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கையில் நல்லா பிசைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நீங்கள் அடித்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு இந்த தக்காளியை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கம்மி ஃப்ளேமில். அடுத்தது ரசப்பொடி வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெடிமேடாகவே விற்கிது. ஸோ நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல புளிப்பான புளியாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்துட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு அந்த திக்கான புளி தண்ணி கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா போதும். அப்படியே அடுப்பு ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு ஒரு மடங்கு நீங்கள் புளி தண்ணி ஊற்றுனீங்கன்னா 2லேருந்து 2.5 மடங்கு வரைக்கும் நீங்கள் தண்ணி வந்து சேர்க்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கள். கரெக்டாக இருக்குன்னா விட்டுருங்க, இல்லாட்டி புளிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை வந்துட்டு தூவி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கொதி வர டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க, கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், சூப்பரான ஃப்ளேவர்ஃபுல்லான ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு ரசப்பொடி வச்சுட்டும் ரசம் செய்ய தெரிய மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.